வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு ஒரு பேசுபொருள் இருக்கிறது. கடந்த ஒரு சில மாதங்களுக்கு முன்னர் நான் தெரிவித்திருந்தேன், கனடாவில் இடம்பெற்று வருகின்ற ஏமாற்று திருமணங்கள் என்பது தொடர்பாக ஒரு விசாவுக்காக இந்த திருமணங்கள் எவ்வாறு இடம்பெறுகின்றன என்பது தொடர்பான தகவலை அண்மையிலே உங்களுக்கு நான் தெரிவித்திருந்தேன். ஆனால் இப்பொழுது இடம்பெற்றிருக்கின்ற ஒரு விடயம் மிக மிக ஒரு ஏமாற்றுமிக்க ஒரு செயற்பாடாக அமைந்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இந்த நாட்டிலே வந்து இந்த நாட்டில் விசா எடுப்பது என்பது மிக மிக கடினமான ஒரு விடயமாக இப்பொழுது மாறியிருக்கிறது. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் 5 வருடங்களுக்கு முன்னர் கனடாவிலே குடியேறிய ஒருவர் பல்வேறுபட்ட எதிர்கால சிந்தனைகளோடு இந்த நாட்டிலே குடியேறியிருப்பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசைகள் அவர்கள் நிறைவேற்றிக் கொள்வதற்கு பல்வேறுபட்ட பாடுபட வேண்டிய ஒரு தேவை புலம்பெயர்ந்த நாட்டிலே இருக்கிறது. சர்வசாதாரணமாக எந்த ஒரு விடயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்து முடியக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. அப்படி இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் இந்த நாட்டிலே வந்து குடியேறி இந்த நாட்டிலே PR எடுப்பதென்பது மிக மிக கடினமான ஒன்றாக மாறியிருக்கிறது. அப்படி இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் இலங்கையிலிருந்து இங்கே வந்து அரசியல் தஞ்சம் கோரி அந்த அரசியல் தஞ்சம் அவருக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவருக்கு விசா இந்த நாட்டிலே வழங்கப்படுகிறது. அதன் பிற்பாடு தனித்து வாழ்கின்ற அந்த நபருக்கு வழமையாக எல்லோரும் செய்வது போன்றுதான் ஒரு திருமணம் பேசப்படுகிறது. அந்த திருமணம் இவர் எந்த நாட்டில் அகதி அந்தஸ்து கோருகிறாரோ, எந்த நாட்டுக்கு தான் திரும்பி போக முடியாது என்று சொல்கிறாரோ அந்த நாட்டுக்கு இவர் செல்ல முடியாது. அப்படி இருக்கின்ற நிலையில் அகதி அந்தஸ்து கோரி இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்ற இந்த நபர் இலங்கைக்கு செல்ல முடியாது. எனவே இவர் இந்தியாவுக்கு திருமணம் செய்வதற்கு செல்லலாம். அநேகமானவர்கள் அப்படித்தான் செய்து கொள்வார்கள். அப்படி இருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் இவருக்கு ஒரு திருமணம் பேசப்படுகிறது. அந்த திருமணத்துக்குரிய பெண் இந்தியாவுக்கு வருகிறார். இந்தியா வந்த பிற்பாடு இங்கிருந்து சென்று மிகவும் கோலாகலமான முறையிலே அவரது திருமணம் அங்கே இடம்பெற்று முடிகிறது. திருமணத்தின் பிற்பாடு அதன் பிற்பாடு உங்களுக்கு தெரியும், பல்வேறுபட்ட கனடாவுக்கு வருவதற்குரிய பல்வேறுபட்ட வேலை திட்டங்கள் செய்ய வேண்டும். அவ்வாறெல்லாம் செய்து 2 வருடங்கள் கழித்து அந்த பெண் கனடாவுக்கு வரப்போகிறார். மிகுந்த சந்தோஷத்தோடு இருக்கிறார் இவர். கனடாவிற்கு பெண் வரப்போகிறார் என்று இவர் முன்னர் தனது நண்பர்களோடு ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்து அந்த வீட்டிலே நண்பர்கள் 5-6 பேர் தங்கியிருந்திருக்கிறார்கள். அந்த வாடகை பிரிக்கப்பட்டு அவர்கள் அவ்வாறு தான் அங்கே தங்கியிருக்கிறார்கள். வழமையாக அவ்வாறு தான் நடைபெறுவது வழமை. எப்படி இருக்கிற சந்தர்ப்பத்தில் மனைவி வரப்போகிறார் என்கின்ற நிலைப்பாட்டில் இவர் தனியாக ஒரு அப்பார்ட்மெண்ட் ஒன்றை வாடகைக்கு எடுத்தார். அதன் பிற்பாடு அதற்கு தேவையான தளபாடங்கள் எல்லாவற்றையும் தனது கடனட்டை மூலம் அவர் வாங்கிக் கொள்கிறார். வீட்டுக்கு தேவையான கட்டில் வாங்கியிருக்கிறார், அடுப்பு வாங்கியிருக்கிறார், ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறார், இப்படி சோஃபா வாங்கியிருக்கிறார். இப்படி வீட்டுக்கு தேவையான பலவற்றை கடன் அட்டைகளை கொண்டு வாங்கி தன்னிடமிருந்த பணத்தையும் கொடுத்து அவர் வாங்கி தனது வீட்டை அழகுபடுத்தி இருக்கிறார். மனைவி வரப்போகிறார் என்கிற சந்தோஷத்திலே மனைவி வருவதற்காக இவர் விமான நிலையத்திலே காத்திருக்கிறார். ஆனால் குறிப்பிட்ட விமானம் வந்து பயணிகள் எல்லாம் வெளியேறிவிட்டார்கள். 1 மணித்தியாலம், 2 மணித்தியாலம், 3 மணித்தியாலம் காத்திருந்த நபருக்கு மனைவி வரவில்லை. ஆனால் ஏர்போர்ட்டில் இவர் ஏற்றுவதற்கு இவரது தாய் மற்றும் தந்தை உறவினர்கள் எல்லாம் வந்து இந்த பெண்மணியை குறித்த விமானத்திலே ஏற்றி இருக்கிறார்கள். இவருக்கு இப்பொழுது பிரச்சனை, எங்கேயாவது ரான் சீட்டிலே இவர் மாறிவிட்டாரா, அல்லது பயணத்திலே ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு இவர் வேறு விமானங்களிலே மாறி ஏறிவிட்டாரா என்பது தொடர்பாக பல்வேறுபட்ட குழப்பங்களோடு இவர் விமான நிலையத்திலே இருந்திருக்கிறார். அதன் பிற்பாடு குறிப்பிட்ட விமான நிலையத்தோடு தொடர்பு கொண்ட வேளையில் தான் தெரிவித்திருக்கிறார், குறித்த பயணி நீங்கள் வந்த எதிர்பார்த்த அந்த விமானத்திலே பயணித்திருக்கிறார், ஆனால் அவர் இங்கே இறங்கிவிட்டார். ஆனால் இறங்கியவர் என்ன செய்திருக்கிறார் என்றால், அதே விமான நிலையத்துக்குள்ளே இன்னொரு விமானத்தில் ஏறி டொரண்டோ சென்றிருக்கிறார். அதிர்ச்சியோடு காத்திருந்த இந்த கணவனுக்கு அதிர்ச்சிக்கு மேல் அதிர்ச்சியான தகவல் இப்பொழுது கிடைத்திருக்கிறது. என்னவென்று சொன்னால், இவர் ஆசையோடு எதிர்பார்த்திருந்த இவரது மனைவிக்கு இவரது பள்ளி காலத்தில் இருந்த இன்னொரு நபரோடு ஏற்பட்ட காதல் காரணமாக அவர் டொரண்டோவிலே இருக்கிறார். எனவே இதற்காக இவர் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார் என்கின்ற விடயம் இப்பொழுது பெரும் பரபரப்பாக மாறியிருக்கிறது. தனது சுயநலத்துக்காக, தனது காதலனோடு இணைந்து கொள்வதற்காக ஒரு ஏமாற்று திருமணம் என்று சொல்லப்படுகின்ற ஒன்றை செய்து ஒரு இளைஞனின் வாழ்க்கையில் பல்வேறுபட்ட குளறுபடிகளை மேற்கொண்டு அவனுக்கு நம்பிக்கையை கொடுத்து ஒரு அப்பார்ட்மெண்ட் எடுத்து இருப்பதென்பது எவ்வளவு செலவு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது தவிர இங்கிருந்து சென்று இந்தியாவில் திருமணம் செய்வதென்பது எவ்வளவு பெரிய செலவினங்களை ஏற்படுத்தி இருக்கும் என்பதை நீங்கள் அறிந்து. அது தவிர இவர்தான் அவருக்குரிய விமான டிக்கெட்டுகள், பயண செலவுகள் எல்லாவற்றையும் அனுப்பியிருக்கிறார். அப்படி இருக்கின்ற சமயத்தில் இலேசாக ஒரு காதலனை நம்பி இப்பொழுது அவர் வேறு ஒரு, அதாவது டொரண்டோ பகுதிக்கு சென்றிருக்கிறார். காதலன் செய்வதறியாது திகைத்திருக்கிறார். இந்த சம்பவம் மொன்றியல் பகுதியிலே மிக அண்மையிலே இடம்பெற்றிருக்கிறது. இது தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதற்காக, அது தவிர இது ஒரு விழிப்புணர்வுக்காக உங்களுக்கு இந்த கதையை நான் பகிர்ந்திருக்கிறேன். பலர் இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுவதற்கு எத்தனித்துக் கொண்டிருப்பீர்கள். இவ்வாறானவர்களுக்கு இது ஒரு படிப்பினையாக அமைய வேண்டும். நீங்கள் திருமணம் செய்ய போகின்ற பெண் எப்படிப்பட்டவர் என்பதை சற்று ஆராய்ந்து கொள்ளுங்கள். அது தவிர இந்த புரோக்கர் மார் மூலம் நடைபெறுகின்ற திருமணங்கள், இடைத்தரகர்கள் என்று சொல்வோம். இந்த இடைத்தரகர்கள் தங்களுக்கு வருகின்ற கமிஷனுக்காக ஏதோ ஒரு திருமணத்தை நடத்தி முடித்து விட்டால் போதும் என்பதற்காக அவர்களுக்கு அந்த பெண்ணினுடைய வரலாறுகள் தெரியாமல், அந்த பெண்ணினுடைய பெண்ணோ ஆணோ யாராக இருந்தாலும் சரி, இருவரையும் எடுத்துக்கொள்ளலாம், வரலாறுகள் தெரியாமல் தங்களுடைய தரகுக்காக இவ்வாறான செயற்பாடுகளிலே சில இடைத்தரகர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள். எனவே இவையெல்லாம் ஆய்ந்து ஆராயப்பட்டு தகுந்த முறையிலே திருமணங்கள் இடம்பெற வேண்டும் என்பதே எனது விருப்பமாக இருக்கிறது. அது தவிர பல்வேறுபட்ட ஏமாற்று வேலைகளும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. டிக்டாக் என்று சொல்லப்படுகின்ற இந்த செயலி மூலமாக பல்வேறுபட்ட ஆண்கள் பெண்கள் இப்பொழுது ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். டிக்டாக்கிலே ஒரு நாள் இரண்டு நாள் பழக்கத்தை வைத்துக்கொண்டு டிக்டாக் மூலமாக பல்வேறுபட்ட முறைப்பாடுகள், பல்வேறுபட்ட முறைகேடுகள் இடம்பெற்று கொண்டே இருக்கின்றன. போலீசார் எந்த விதமான நடவடிக்கைகளையும் இதற்கு எதிராக எடுக்க மாட்டார்கள் என்று திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறார்கள். டிக்டாக் மூலம் இடம்பெறுகின்ற முறைகேடுகளுக்கோ அல்லது ஏமாற்றங்களுக்கோ போலீசார் பொறுப்பெடுக்க மாட்டார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். எனவே இந்த செயலிகளை பாவித்து வருபவர்கள் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்பதாகவும் கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. அது தவிர பல்வேறுபட்ட உதவிகள் செய்கிறோம், பணம் அனுப்புங்கள் என்பது போன்று தெரிவிக்கப்படுகின்ற பல்வேறுபட்ட பணங்கள் முறைகேடான விதத்திலே பாவிக்கப்பட்டு வருகின்றன. எங்களுக்கும் அவ்வாறான ஒரு சம்பவம் இடம்பெற்றிருந்தது அண்மையிலே. வெள்ள நிவாரணத்துக்கு நாங்கள் அனுப்பிய பணத்துக்கு எனக்கும் எனது நண்பருக்கும் அனுப்பப்பட்டிருக்கின்ற ஒரே மாதிரியான பற்றுச்சீட்டு. அவரும் பண உதவி செய்திருக்கிறார், நானும் பண உதவி செய்திருக்கிறேன். இரண்டு பண உதவிகளுக்கும் வந்திருக்கின்ற பற்றுச்சீட்டுகள் ஒரே மாதிரியானவையாக இருந்திருக்கின்றன. அந்த கடையில் இருக்கின்ற தொலைபேசி இலக்கத்தோடு நாங்கள் தொடர்பு கொண்டு கேட்ட வேளையில் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள், தனியே பற்றுச்சீட்டு மட்டும் தங்களிடமிருந்து வாங்கப்பட்டிருப்பதாகவும், ஒரு வாசகசாலை நிகழ்வொன்றுக்கு ஒரு பற்றுச்சீட்டு தேவையாக இருக்கிறது, ஒரு பற்றுச்சீட்டை தொலைத்து விட்டோம் என்று அந்த நபர்கள் அந்த கடையிலே சென்று, பலசரக்கு கடையிலே சென்று அந்த பற்றுச்சீட்டினை பெற்றிருக்கிறார்கள். அந்த பற்றுச்சீட்டிலே விவரங்கள் நிரப்பப்பட்டு நாங்கள் கொடுத்த பணத்திற்கு ஈக்குவலாக அது கணக்கு முடிக்கப்பட்டு எங்களுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது. ஏதோ ஒரு வேண்டுதல் தொடர்பாக எனது நண்பர் என்னோடு தொடர்பு கொண்டு ஒரு இடத்துக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்ட வேளையில் நான் சொன்னேன், இப்பொழுதுதான் ஒரு இடத்துக்கு இவ்வளவு உதவிகள் செய்திருக்கிறேன் என்று அந்த பற்றுச்சீட்டை அவருக்கு அனுப்பினேன். அனுப்பிய வேளையில் தான் அவர் தெரிவித்தார், இதே தொகை, இதே பற்றுச்சீட்டு, இதே பற்றுச்சீட்டு இலக்கம் தனக்கும் வந்திருப்பதாக தெரிவித்து அவரும் அனுப்பியிருக்கிறார். உதவி பெற்றுக்கொண்ட நபர் ஒருவராகத்தான் இருக்கிறார். இப்படியாக பல்வேறுபட்ட ஏமாற்று வேலைகள் இந்த புலம்பெயர்ந்த நாடுகளை நோக்கி நகர்த்தப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் அவதானமாக இருந்து கொள்வதற்காக இந்த இரண்டு விடயங்களையும் உங்களுக்கு தெரிவித்திருக்கிறேன். நல்ல உறவுகளை மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.